जवानों को, देश के किसानों को मोदी की गारंटी है।
அனைவருக்கும் நிரந்தர வீடு, யாரும் பசியோடு இருக்க மாட்டார்கள், ஒவ்வொரு ஏழைக்கும் இலவச சிகிச்சை, இவை அனைத்தும் மோடி அரசின் உத்தரவாதம்.
ஒவ்வொரு வீட்டிற்கும் குழாய் நீர், பெண்களுக்கு புகை இல்லாத சமையலறை, விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய்.
நான்கு கோடி வீடுகள் என்ற கனவு நனவாகும். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் எண்பது கோடி மக்களுக்கு மாதந்தோறும் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது.
பத்து கோடி உஜ்வாலா இணைப்புகள், பதிமூணு கோடிக்கும் அதிகமான வீடுகளுக்கு குழாய் நீர், ஐம்பத்தைந்து கோடி மக்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை.
விக்சித் பாரத் சங்கல்ப யாத்திரை நாட்டில் உள்ள இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் கிராம பஞ்சாயத்துகள், நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை சென்றடைகிறது. நீங்களும் இதில் இணையலாம்.
Chennai, come witness the city's first ever Comic Con, showcasing the best of comics, cosplay, gaming, fan experiences, geeky shopping, much more.
ஐயா மோடி, இப்படி பேப்பரில் டி எஃப்எம் ரேடியோவில் விளம்பரம் கொடுத்தாலாம் ஜெயிக்க முடியாது. நாலு கோடி வீடு கட்ட போகிறேன், நாலு கோடி வீடு கட்ட போகிறேன்னு சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து வேதாரண்யம் நாகக்குடியான் கிராமத்தில் போய் நூற்றி பதினாலு வீடு கட்டியிருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். களம் இறங்குங்க. கோயிலுக்கு போய் குளித்தேன், கோயிலுக்கு போய் குளிச்ச நீச்சல் அடித்தேன், சாமி கும்பிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காம எந்தையாவது ஊரில் போய் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் எவ்வளோ வீடு கட்டியிருக்கிறீங்க, சுனாமி வீட்டு வசதி திட்டத்தில் எத்தனை வீடு கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டு நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு பாரதியே பாரதியே பாரதியேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க மக்களை. ஜெய்ஹிந்த்.